அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில சர்ச்சைக்குரிய சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் நீங்கள் எழுப்புகிற கேள்விகளுக்கு விளக்கம் சொல்லுகிற நிகழ்ச்சியாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியிலே சில பிரச்சனைகளிலே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. ஒருவர் சொல்வதற்கு முரணாக மற்றவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இதை பார்க்கின்ற மார்க்கம் அறியாத மக்கள் குழம்பி போய் விடுகிறார்கள். எனவேதான் முக்கியமாக நமக்கு மத்தியிலே என்னென்ன விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு இருக்கிறதோ, சர்ச்சைகள் இருக்கிறதோ, அந்த சட்டங்கள்ல அவங்க என்ன சொல்றாங்க, நாம் அதுக்கு என்ன பதில் சொல்றோம், நம்ம சொல்ற பதிலுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க, அவங்களுடைய பதில் சரியானதா இருக்குதா என்பதையெல்லாம் விரிவாக அலசி ஆராயக்கூடிய வகையில இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு அடிப்படையை நீங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அதனுடைய அடிப்படையாக திகழக்கூடியவை ரெண்டு தான். ஒன்று அல்லாஹுடைய வேதம், இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம். மார்க்கம் என்று ஒன்றை நம்ம முடிவு செய்வதாக இருந்தால் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்று பார்க்கணும். இல்லை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா, செய்தார்களா, அல்லது வேறு யாராவது செய்யும் பொழுது பார்த்து அனுமதித்தார்களா, இந்த அடிப்படையில தான் எதையும் தீர்மானிக்கணும். இந்த சர்ச்சை வருவதற்கு கூட காரணம் என்னன்னு கேட்டா அடிப்படையை விட்டு விலகுனதுதான். அல்லாஹ் சொன்னது போதும், ரசூல் சொன்னது போதும் என்று நம்ம இருந்திருந்தோம்னு சொன்னா நம்மள்ட்ட வந்து கருத்து வேறுபாடு வந்திருக்காது. எல்லாரும் ஒரே மாதிரியாகவே எல்லா விஷயங்களையும் கணிசமான விஷயங்களை புரிந்து கொண்டிருப்போம். அப்ப இந்த சர்ச்சைக்குரிய சட்டங்களை நீங்கள் விளங்குவதற்கு முன்னால் Quran ல இருந்தால்தான் அது மார்க்கம், நபிகள் நாயகம் அவங்களோட சம்பந்தப்பட்டாதான் மார்க்கம். நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய மகான்கள் சொன்னாலும், உலமாக்கள் சொன்னாலும், சேகுமார்கள் சொன்னாலும், அறிஞர்கள் சொன்னாலும், மௌலானாக்கள் சொன்னாலும், பெரிய பெரிய கூட்டங்கள் சபையோர்கள் சொன்னாலும் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லலைன்னா அதுக்கு மார்க்கம் இல்லை. இந்த அடிப்படையை உங்களுடைய உள்ளத்துல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு உங்களுடைய கேள்விகளை எழுப்பலாம்.